இன்று உலகெங்கிலும் நாட்டுக்கு நாடு எத்தனை நிலைகள் விஷ கதிரியக்கங்களை அவர்கள் தன் நாட்டை காக்க என்று உருவாக்கி வைத்த நிலைகளை அதிலிருந்து வெளிப்பட்ட கசிவுகளை பூமி முழுவதுமே கலக்க செய்து விட்டார்கள். அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதையும் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் குருநாதர் ஞானகுரு அவர்கள் சுமார் 30 வருடங்களுக்கு முன்பே இது எல்லாம் இப்படித்தான் வரும், இப்படித்தான் நடக்கும் என்பதை நமக்கு முன்பே கூறியுள்ளார்கள். ஏனென்றால் இந்த கதிரியக்கங்கள் காற்று மண்டலத்திலே பரவி நாம் உணவாக உட்கொள்ளும் உணவிலும் கலந்து, உட்கொள்ளும் நீரிலும் கலந்து, நம் பூமிக்குள்ளும் கலந்து, விண்ணிலிருந்து வரக்கூடிய நிலைகளும் கலக்கப்பட்டு முழுமையாகவே மனிதனுடைய சிந்தனைகளை குலைக்கும் வண்ணமாக எல்லா வகைகளிலும் இது பரவிக்கொண்டுள்ளது. ஆக இதனுடைய விளைவு மனிதன் பித்து பிடித்தவன் போல ஆகி சிந்தனை இழந்து ஏன் செய்கின்றோம், எதற்கு செய்கின்றோம் என்பதை அறிய முடியாத காலங்களாக வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது டிபி, கேன்சர் போன்ற நோய்களும் இன்னும் இந்த நோய்தான் என்று அறிய முடியாதபடி புது புது நோய்களும் இந்த கதிரியக்க பொறிகளால் ஏராளமாக ஆங்காங்கு இதுவும் பரவிக்கொண்டுதான் இருக்கின்றது. விண்வெளியிலும் பூமியில் அனைத்திலும் கோள்களிலும் இது பரவி இதனுடைய வளர்ச்சி சூரியன் ஈர்க்கக்கூடிய நிலைகளுக்குள்ளும் புகுந்து சூரியன் இயற்கையாக மாற்றி அமைக்கக்கூடிய சக்திகளுக்குள்ளும் இது ஊடுருவப்பட்டுள்ளது. அந்த சூரியனுக்குள்ளேயே மனிதன் வீரிய சக்தி உருவாக்கிய கதிரியக்கங்களும் ரெண்டும் மோதும் நிலைகள் அதிகமாகிவிட்டது. உதாரணமாக மின்சாரம் செல்லக்கூடிய இரண்டு வயர்களை ஒன்றாக சேர்த்தால் அது எப்படி அழுத்தமான நிலைகள் வீரியமாக அதற்குள் பாய்ந்து அந்த வயரையே அனைத்துமே கருகச் செய்து ஃபியூஸ் ஆக்கி விடுகின்றதோ அதுபோன்ற நிலைகள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் வேகமாக வரக்கூடிய அபாயங்கள் இருக்கின்றது என்றால் இன்றும் தொடர்ந்து செய்திகளை படிப்போருக்கு தெரியும். இந்த விண்வெளியில் பரவப்பட்ட மாசுகள் அனைத்தும் எந்தெந்த வகைகளில் எல்லாம் பூமிக்குள் வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்று அனைத்துமே இந்த வான்வெளியில்தான் செயற்கைக்கோள்கள் என்ற நிலையில் உலகமெங்கிலும் இணைப்புகள் கொண்டு வரப்பட்டு எலக்ட்ரானிக் என்ற முறைப்படி கம்ப்யூட்டர் துணை கொண்டுதான் அனைத்து இயக்கங்களும் பூமிக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அது ரெண்டு வயர் ஒன்று சேர்ந்தால் எப்படி ஃபியூஸ் ஆகின்றதோ அத்தகைய நிலைகள் ஏற்படுமே என்றால் இங்கே இவர்கள் இந்த வான்வெளி தொடர்பு என்று தொலைத்தொடர்பு என்றும் எத்தனை வகைகள் இணைத்து ஒவ்வொன்றையும் இணைப்புடன் இணைப்பாக அனைத்தையும் பாதுகாப்பான நிலையில் வைத்திருக்கின்றார்கள். அது அனைத்தும் செயலிழக்கப் போகின்றது. இந்த கம்ப்யூட்டர்கள் அனைத்தும் தடுமாற்றம் அடையப் போகின்றது.
அது மட்டுமல்ல, இந்த கம்ப்யூட்டர் துணை கொண்டு கணக்குகளோ மற்ற நிலைகளோ அல்ல, எத்தனையோ அணு ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் கூட அந்த ஆயுதங்களுக்கும் இதுபோன்ற ஆணைகளை இட்டு பாதுகாப்பாக வைத்துள்ளார்கள். ஆக மின்னலோ மற்ற நிலைகளோ எதுவும் தாக்கிவிடாதபடி வைத்திருந்தாலும் அந்த கம்ப்யூட்டர்களும் இனி செயலிழக்கப் போகின்றது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குறித்த நிலைகள் இன்ன நாடு இன்ன நாடுக்கு எதிரி என்ற நிலைகள் இரண்டு நாடுகளுமே திடீரென்று ஏதாவது போர் வந்தால் உடனே தாக்குவதற்காக அந்த ராக்கெட்டுகளையும் அந்தந்த இலக்குகளை நோக்கி அடுத்த நாட்டை அழிக்க வேண்டும் என்றும் பொருத்தி வைத்திருக்கின்றார்கள். ஆக தெரிந்தோ தெரியாமலோ அத்தகைய ஆயுதங்கள் ஏவப்படுமே ஆனால் பதிலுக்கு இந்த நாட்டிலிருந்து அதை தாக்கி அழிக்கக்கூடிய நிலைகளும் அந்த அதிர்வை வைத்து சீறி பாயும் நிலைகளாக வானிலை சிதறடிக்கும் படியாக ராக்கெட்டுகளை வைத்துள்ளார்கள். வளர்ச்சியடைந்த நாடுகளும் சரி, மற்ற நாடுகளும் சரி. ஆனால் இதெல்லாம் கம்ப்யூட்டர் மூலமாகத்தான், அணு விசைகள் மூலமாகத்தான் அதை அளவுகோலாக வைத்து அந்த அதிர்வுகளை அறியும்படியாக வைத்திருக்கிறார்கள். ஏனால் அக்காலங்களில் நடந்த போர் முறைகள் வேறு. ஆனால் இப்பொழுது இந்த கதிரியக்க பொறிகள் வைத்துத்தான், அதாவது ஆங்கிலத்தில் ட்ரோன்ஸ் என்று சொல்வார்கள், ஆக இலக்குகளை நுண்ணிய நிலைகள் கொண்டு அதிர்வுகளை வைத்து அந்த இடத்தை சரியான முறை கொண்டு தாக்கக்கூடிய நிலைகளாக மற்ற கருவிகளும் அறிய முடியாத வண்ணம் செயல்படுத்தக்கூடிய நிலைகளையும் வைத்திருக்கின்றார்கள். இப்படி இந்த வான் வீதியிலேயே, அதாவது இந்த காற்று மண்டலத்திலேயே விஷ அலைகளாக பாய்ச்சப்பட்டு பாய்ச்சப்பட்டு சூரியனுடைய கதிரியக்கங்கள், அதாவது வெயில் என்று சொல்லுகின்றமே, அதிகமான நிலைகளாக இதை கவர்ந்து பாய்ச்சி கொண்டே உள்ளது. நமது உயிரும் எலக்ட்ரிக்கைத்தான் உருவாக்கி கொண்டுள்ளது. ஆக இந்த காற்று மண்டலத்தில் பரவி, விண்வெளியில் பரவி, சூரியனுக்குள் பரவிய நிலைகள் அது மீண்டும் மாற்றி அமைக்க முடியாதபடி உமிழ்த்தப்படும் பொழுது நம் உயிரின் துடிப்பு அதிகமாகி இந்த உடலில் உள்ள அணு செல்லுகளுடைய இயக்கங்களும் அதிகமாக போகின்றது. மனிதன் ஏற்கனவே பித்து பிடித்தவன் போல சில இடங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றான். அது உலகெங்கிலும் வரக்கூடிய நிலை, சிந்தனை இழந்து தவிக்கும் நிலை வெகு காலம் இல்லை, குறுகிய காலத்திற்குள்ளே இது நடக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே ஓசோன் திரையும் கிழிந்துவிட்டது. துருவ பகுதி வழியாக வான்வீதியிலிருந்து வரக்கூடிய விஷ கதிரியக்கங்களும் படரப்பட்டு படரப்பட்டு ரெண்டு துருவ பகுதியில் உள்ள பனி பாறைகளும் ஆர்டிக்காக இருந்தாலும் சரி, அண்டார்டிக்காக இருந்தாலும் சரி, இதுவும் அடிக்கடி செய்திகள் போட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏற்கனவே இருந்த பனி அது உறைந்த நிலைகள் சிறுக சிறுக குறைந்து பனிப்பாறைகள் உருகி கடல் நீர்கள் பெருகி நாட்டையே கடலோர மக்களையே பாதுகாப்பில்லாத நிலைகளாக செயல்படுத்தி கொண்டுள்ளது என்பதையும் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
இந்த பூமியை மாறும் நிலைக்கு, அழியும் நிலைக்கு மனிதர்கள் விஞ்ஞானத்தினுடைய அறிவால் கொண்டு வந்து விட்டார்கள். ஆக இது போன்ற நிலைகள் இனி காலகட்டம் நெருங்கி நெருங்கி வர மனிதனுடைய சிந்தனைகளும் குறையப்பட்டு என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்ற நிலை இல்லாது அதை நாம் கண்கூடாக பார்க்கும் நிலைகளும் வந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் நாம் விழித்திருந்து, அதாவது மகரிஷியின் உணர்வுகளை அடிக்கடி நமக்குள் சேர்த்து எத்தகைய தீமைகளும் விஷமான உணர்வுகளும் மனிதனை சிந்தனை இழக்கச் செய்யும் இது போன்ற கதிரியக்க சக்திகளையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக மகரிஷி உணர்வுகளை நாம் சேமித்தே ஆக வேண்டும். ஆக உலகில் நடக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அந்த உணர்வு நம்மை பாதித்திடாத வண்ணம் நமக்குள் அந்த இயக்க சக்தியை கொண்டு வந்து விடாதபடி, இந்த உணர்வு நம்மை இயக்க விடாதபடி விழித்திருந்து ஈஸ்வரா என்ற உயிரிடம் வேண்டி மகரிஷி உணர்வுகளை நாம் சிறுக சிறுக சேர்ப்பித்துக் கொண்டே வர வேண்டும். விஞ்ஞான பேரழிவிலிருந்து நாம் நம்மை காத்து நாம் தப்பித்து விண் செல்ல வேண்டும்.